Hi viewers, welcome to South Indian Recipe. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதாவது நான் இன்றைக்கி வந்து பூரண கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் செய்யலான்னு இருக்கிறேன். அதற்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இதில் வந்து நம்ம பச்சரிசி மாவு எல்லாமே கடைகளில் கிடைக்கும் கொழுக்கட்டை மாவுன்னு. கொழு அந்த கொழுக்கட்டை மாவில் இந்த பாருங்கள், இதுக்கு வந்து நான் ரெண்டரை கப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டரை கப்புக்கு நம்ம வந்து எப்படி இந்த ரெண்டரை கப்பை நம்ம வந்து மாவு ஃபஸ்ட்டில் பிசையலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதாவது அதுக்கு தண்ணி வந்து நம்ம வந்து எப்போவுமே நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் கொழுக்கட்டைக்கு மாவு பிசை பிசையணும். நான் வந்து இதில் வந்து ரெண்டரை கப்பு மாவு எடுத்திருந்தேன். ரெண்டரை கப்பு மாவு எடுத்திருந்தால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வைக்கணும். நான் இதில் வந்து நாலு கப்பு தண்ணியை வந்து நான் கொதிக்க விட்டுருக்கேன். இந்த தண்ணி கொதித்த உடனே நமக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா பூரண கொழுக்கட்டை இனிப்பாக இருக்கும். ஆனால் அதனால் வந்து நம்ம ஃபுல்லும் உப்பு சேர்க்கணும்னு வேண்டாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியில், இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து மாவை என்ன செய்யணும்னா பிசையணும். கொதிக்கிற தண்ணியை நம்ம வந்து நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாவில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ வந்து கையில் நல்லா பிசைய முடியாது. ஏன்னா இது இது வந்து இனி மாவை வந்து கொஞ்சம் ஆற விடணும். ஆற வச்சு தான் நம்ம கையில் அந்த கொழுக்கட்டை பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுக்க முடியும். மாவை வந்து நம்ம வந்து வெந்நீரில் கிளறி வச்சுருக்கோம். இது ஆறட்டும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். பூரணம் எப்படின்னா ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடான உடனே கொஞ்சமாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். பூரணம்னு சொன்னாலே அதுக்கு தேங்காய் கொஞ்சம் இனிப்பு போட்டு வைக்கிறது தான். அதிகமாக நெய் சேர்க்க வேண்டாம். ஏன்னா இப்போ நம்ம தேங்காவில் கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கும். அதை வந்து இந்த கொஞ்சம் இந்த இதில் கொஞ்சம் வதக்கி எடுக்கும்போது வந்து அந்த ஈரப்பதமும் வந்து இல்லாமல் இருக்கும். அது அதுக்காக நம்ம வந்து தேங்காவை போட்டு லைட்டாக லைட்டாக நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யில் லைட்டாக நம்ம இப்படி வறுத்து எடுத்தாலே போதும். ஏன்னா நெய் அந்த தேங்காவில் படும்போது வந்து நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடாவில் வச்சுட்டு கொஞ்சமாக வெள்ளை எள், இந்த வெள்ளை எள்ளை வறுத்துக்கலாம். பூரணத்தில் இந்த வெள்ளை எள் போடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளை எள்ளையும் வறுத்து வறுக்கும்போது நமக்கு சத்தம் கேட்கும். வறுத்து இதையும் நம்ம அந்த தேங்காவோட சேர்த்துக்கலாம். எள் நல்லா வறுப்பட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இனி நம்ம தேங்காவோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்படி பண்ணாலே இது கையில் ஒட்டாமல் இருக்கணும். இந்த பதத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னா இதை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. நான் இப்போ வந்து எல்லா கொழுக்கட்டைக்குமே ஒரே மாவு தான். அதனால் வந்து நான் வந்து இந்த கொழு இந்த மாவில் தான் நான் கொஞ்சமாக என்ன பண்ண போகிறேன்னாக்கி பால் கொழுக்கட்டை பால் கொழுக்கட்டைக்கு எடுத்து மாற்றி வைக்க போகிறேன். பால் கொழுக்கட்டைக்கு குறவாக வந்தால் போதும். ஸோ அதனால் நான் வந்து இந்த அளவு எடுத்து வச்சுட்டு மீதியில் வந்து பூரண கொழுக்கட்டை. பூரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் வந்து தேங்காய், அப்புறம் வந்து வெள்ளை எள். வெள்ளை எள் வந்து நான் வறுத்து இதில் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து என்ன என்ன பண்ண போகிறோம்னா நூறு கிராம் சீனி சுகர் இதை தான் இதோட ஆட் பண்ண போகிறேன். தேவைக்கு திரும்ப போட்டுக்கலாம். இதை இப்படி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு இதில் வந்து நமக்கு எந்த அளவு கொழுக்கட்டைக்கு மாவு பிடிக்கணுமோ அந்த அளவு எடுத்துக்கலாம். சிறு சிறு உருண்டைகளாக நம்ம வந்து என்ன செய்யணும்னா இப்படி பிடிச்சிட்டு இதில் நடுவில் நம்ம வந்து கொஞ்சமாக இப்போ இப்படி, இது சிம்பிள். நம்ம வந்து அச்சு எல்லாம் வாங்கி செய்கிறத விட இப்படி பிடிச்சி வைக்கிறது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நமக்கு இதில் தேவைக்கு பூரணத்தை நடுவில் வச்சு திரும்ப இதை வந்து நம்ம என்ன செய்யணும், மூடி வச்சு திரும்ப இப்படி நம்ம இருக்க மாவு எல்லா மாவையுமே நம்ம வந்து இப்படி உருட்டி எடுத்துக்கிடணும். மேக்ஸிமம் இதில் வந்து வெடிப்பு விழாமல் பார்த்துக்கணும். அப்படி விழும்போது நம்ம வந்து சேர்த்து வச்சு திரும்ப நல்லா உருட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்படி எல்லா மாவையுமே நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுருக்கிறோம் மாவை. இப்போ இதை என்ன பண்ணணும்னா ஒரு இட்லி சட்டியில் தண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நான் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் சூடான உடனே இட்லி தட்டில் ஒரு துணியை போட்டு வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க உருண்டைகளை இதுக்கு மேலே இப்படி வச்சிடலாம். வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும். உருட்டும் போதே ஒரு கீறல் ஒன்றும் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கணும். அல்லது அது வெடித்த மாதிரி ஆயிரம் வெந்து வரும்போது. இனி நம்ம இதுக்கு மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் பால் கொழுக்கட்டைக்கு மாவை உருட்டி எடுத்துக்கலாம். பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு மூடி எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காவை நம்ம வந்து பா நல்லா பால் எடுத்து வச்சுக்கணும், கெட்டியான பாலை எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து நம்ம வந்து ஒரு இரநூறு மில்லி தண்ணியில் வந்து இதை நம்ம வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா பாகு எடுக்க வேண்டாம், அதில் தூசு இருக்கும், அதனால் காய்ச்சி எடுத்து இப்போ இந்த மாவை நம்ம வந்து இந்த மாதிரி பொடி பொடி உருண்டையாக பால் கொழுக்கட்டைக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா இப்படி பொடி பொடி உருண்டையாக நம்ம இந்த மாவை உருட்டி எடுத்துக்கிடுவோம். பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவை பாருங்கள், சிறு சிறு உருண்டையாக இப்படி உருட்டி வச்சாச்சு. இப்போ இனி என்ன பண்ணணும்னா ஒரு வாய் அகன்ற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் தண்ணி, அதை வந்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி அதில் ஊற்றணும். தண்ணி இப்போ நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையை ஒவ்வொன்றா இந்த தண்ணியில் போடுவோம். அதாவது நம்ம வந்து பச்சை தண்ணியில் தான் வந்து என்ன செய்யணும்னா கொதிக்க வச்சு அதில் இந்த உருண்டையை போடணும். இப்படி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லா உருண்டையும் அந்த தண்ணியில் போட்டாச்சு. அது நல்லா இனி வேகட்டும். அது வேகிறதுக்கு முன்னால் நம்ம அகப்பே உள்ளே போட்டு கிளறி விடக்கூடாது. தேவைப்பட்டால் நம்ம வந்து துணியை வச்சு என்ன செய்யலாம்னா இப்படி நம்ம சுற்றி விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். அதில் பாருங்கள், தண்ணியில் போட்ட கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இனி இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும். அது கொதிக்கட்டும், லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வெல்லத்தை நான் வந்து இரநூறு எம்எல் தண்ணியில் வந்து அதை வந்து கரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தூசி இல்லாமல். அந்த வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு முன்னால் நம்ம வெள்ளை தண்ணி சேர்க்கக்கூடாது, சேர்த்தா கொழுக்கட்டை வேகாது. இப்போ இதில் வந்து ஒரு கொதி கொதிக்கட்டும் நமக்கு. இப்போ பார்ப்போம் இந்த பூரண கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பாருங்கள். பூரண கொழுக்கட்டை நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாவுலையும் தண்ணிலையும் இந்த கொழுக்கட்டை நல்லாவே வெந்துருச்சு. அதான் இப்படி மிதந்துட்டாலே நம்ம வந்து கொழுக்கட்டை வெந்துட்டுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு ஏலப்பொடி போட்டுக்கலாம். இனி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், ஆக்சுவலாக நான் வந்து அந்த ஒரு முடி தேங்காயில் முதல் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கட்டியான பால், இந்த பாலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்கக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். போதும். இந்த அளவு இப்படி நுர கூடி வர நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அருமையான பால் கொழுக்கட்டையும் பூரண கொழுக்கட்டையும் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த பூரண கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி போல் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிஞ்ச உடனே இது வந்து என்ன திக்காயிரும். இதை நீங்கள் விநாயகர் சதுர்த்தியோட உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos. Happy Vinayagar Chaturthi.